நடிகர் விஜயகாந்துக்கு அப்புறம் நல்லது செய்கிற ஒரு மைண்ட் செட் வந்து அதிகமாக இருக்குதுன்னா நம்ம வந்து ajith அவர்களை சொல்லலாம் அப்படின்னு வந்து பிரபல காமெடி நடிகர் bavalaksmanan அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல தகவல்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். நடிகர்களில் கொஞ்சம் வித்தியாசமானவர் வந்து ajith அவர்கள். கொஞ்ச காலமாகவே அவரை பற்றி vimarsanangal வந்து கடுமையாக வந்துக்கிட்டு, ஆனால் வந்து உண்மையாலுமே ajith அவர்கள் வந்து ரொம்பவே தங்கமான மனுஷன். விஜயகாந்துக்கு அப்புறம் அஜித்தை வந்து நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து ஒரு 1000 பேத்துக்கு வந்து இதய அறுவை சிகிச்சைக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்களாம் ajith அவர்கள். ஆனால் ajith அவர்கள் சொல்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போனால் தான் அந்த ஹெல்ப்பை வந்து பண்ணுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் சிகிச்சை முடிஞ்சதுக்கப்புறம் 3 மாதத்துக்கு தேவையான ஃபண்டை வந்து ajith அவர்கள் வந்து அந்த பர்சனுக்கு வந்து கொடுத்துருவாங்களாம். ஆனால் காசை வந்து கையில் கொடுக்க மாட்டாங்களாம். ஏன்னா ரொம்ப பேர் வந்து மாற்று அறுவை சிகிச்சைக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு காசை வாங்கிட்டு வந்து ஏமாற்றிட்டு போயிறாங்களாம். ஸோ அதனால் வந்து கையில் வந்து காசை தர மாட்டாங்களாம். அது மட்டும் இல்லாமல் nivaruvayana படத்தோட ஷூட்டிங் வந்து நாகர்கோவிலில் வந்து எடுத்திருக்காங்க. அந்த டைமில் வந்து ajith அவர்களுக்கு வந்து தனியாக ஒரு guesthouse வந்து கொடுத்துருக்காங்க. மற்ற நடிகர்கள்லாம் வந்து hotel இல் வந்து தங்க வச்சிருக்காங்க. அப்போதைக்கு ajith அவர்கள் வந்து திடீர்னு நைட்டு வந்து சூட் கேஸ்லாம் எடுத்துட்டு அந்த ஹோட்டலுக்கே வந்துட்டு, இல்லை நானும் இங்கேயே தங்குறேன், எனக்கு மட்டும் எது guesthouse அப்படின்னு சொல்லி அவங்களோடய தங்கிக்கிட்டாங்களாம். ஸோ அப்பேற்பட்ட ஒரு நல்ல மனுஷன். விஜயகாந்துக்கு அப்புறம் சகஜமாக தோளில் கையை போட்டு பேசுகிற ஒரு மனுஷனா அது ajith அவர்கள் தான் அப்படின்னு வந்து பிரபல காமெடி நடிகர் bavalaksmanan அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது.